நமது தமிழ் எழுத்துக்களில் ஆயுத எழுத்து என்று ஒன்று உண்டு. ஆனால் அது சாதாரணமாக நாம் நடைமுறையில் அதிகமாக அந்த எழுத்தை எழுதுவதற்கோ வழக்கில் பேசுவதற்கோ பயன்படுத்துவது ரொம்ப மிகவும் அரிதுதான். ஆனாலும் அதை ஆயுத எழுத்து என்று சொன்னதனுடைய முக்கியமான நோக்கமே ஏனென்றால் மொழி எழுத்து வடிவுக்கு கொண்டு வருவது, மற்றவர்களிடம் தெரியப்படுத்துவது என்பதெல்லாம் இந்த மொழி மூலமாகத்தான் நிகழக்கூடிய ஒரு, அதாவது இன்று நாம் எப்படி மீடியா என்று சொன்னால் நமக்கு புரிகின்றதோ அதுபோன்று மொழி என்று வரப்படும் பொழுதுதான் மனிதனுக்கு மனிதன் அவனுக்குள் இருக்கக்கூடிய நினைவலைகளை உணர்வலைகளை மற்றவர்கள் தெரிந்து கொள்ள இந்த மொழி உதவியாக இருக்கின்றது. அதுபோன்றுதான் ஞானிகள் அவர்கள் கண்டுணர்ந்த ஞானத்தை ஒருவருக்கொருவர் பரிமாறிக்கொள்ள தெரிந்து கொள்ள உருவாக்கப்பட்டதுதான் அந்த, அதை ஆயுத எழுத்து என்றே சொல்லலாம். அதாவது கீழே ரெண்டு புள்ளி இருக்கின்றது, மேலே ஒரு புள்ளி இருக்கின்றது. இங்கே நமது உயிருடைய இயக்கம் அப்படிதான் நெற்றி பொட்டிலே இருக்கின்றது. இரண்டு கண்கள் மையத்திலே நெற்றி பொட்டிலே உயிர் இருக்கின்றது. ஆகவே நம் ரெண்டு கண்களுடைய நினைவுகளை புருவ மத்திக்கு கொண்டு வந்து அந்த ஞானிகளின்பால், துருவ நட்சத்திரத்தின்பால், சப்தரிஷி மண்டலங்களின்பால் நிலை நிறுத்தினோம் என்றால் இந்த மனிதனுக்கு மனிதன் எப்படி தொடர்பு கொண்டு இயங்குகின்றமோ அந்த ஞானிகளோடு நாம் தொடர்பு கொள்ள முடியும். அது சம்பந்தமாகத்தான் குரு இந்த உபதேசத்திலே விளக்க உரைகளை கொடுக்கின்றார்கள். உதாரணமாக குழம்பு வைக்க தெரிந்தவரிடம் சமையல் அவருக்கு உண்டான சரக்குகளை எல்லாம் கொடுத்து அதை அந்த பழகியவர் என்ன செய்வார், எதையெல்லாம் எந்த அளவு போட வேண்டும் என்று அது சரியான அளவிலே போட்டு அதை சமைத்து ருசியாக கொண்டு வந்து சமைத்து கொடுப்பார். ஆனால் சமைக்க தெரியாதவரிடம் அந்த பொருள்களை கொடுத்தால் அவர் என்ன செய்வார், அதிலேயும் இதிலேயும் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு இப்படித்தான் சொன்னார்கள், இப்படித்தான் செய்ய சொன்னார்கள் என்று எல்லாம் மொத்தமாக போட்டு விடுவார்கள். அது குழம்பின் சுவை இருக்காது. இதை போலத்தான் இன்றைய சகஜ வாழ்க்கையில் நாம் தீமைகளை அகற்ற தெரிந்திருக்கக்கூடிய வழிமுறைகள் எல்லாமே காலத்தால் அன்று அகஸ்தியனிலிருந்து அவனுக்கு பின் வந்த எத்தனை ஞானிகள் ரிஷிகள் வெளிப்பட்டது அனைத்துமே மறைந்து விட்டது, மறைக்கப்பட்டு விட்டதே என்றே சொல்லலாம். தீமைகளை அகற்ற வேண்டும் என்றால் நாம் ஜோசியக்காரனிடமோ அல்லது இதுபோன்று குறி சொல்ல கூறவரிடமோ அல்லது யாக வேள்விகளோ அல்லது ஆலயத்திற்கு சென்று பரிகாரமோ அன்னதானமோ இப்படி மற்றவர்களுக்கு எதையாவது செய்து கொடுத்தால் அல்லது அந்த ஆலயத்திற்கு செய்தால், அந்த ஆண்டவனுக்கு செய்தால் அவன் நமக்கு செய்து தருவான் என்று தீமைகள் வருவதை பரிகாரம் செய்யக்கூடிய முறைகள், அதை மாற்றியமைக்கக்கூடிய முறைகள் இப்படித்தான் இருக்கின்றது. ஆக மொத்தம் மற்றவர்கள் செய்து கொடுக்கும் நிலையிலே தான் அதை வைத்திருக்கின்றோம். நமக்கு அது தெரிந்திருக்கின்றதா? நமக்கு அந்த தீமைகளையும் பகைமைகளையும் துன்பங்களையும் கஷ்டங்களையும் வேதனைகளையும் போக்க தெரிகிறதா என்றால் இல்லை. அதை நாம் பழகவும் இல்லை, யாரும் நமக்கு சொல்லிக் கொடுக்கவும் இல்லை. ஆனால் ஞானிகள் அதை காட்டியுள்ளார்கள். ஆகவே நமது குருநாதர் அதை தெளிவாக சுட்டிக்காட்டி எந்த வழியிலே அதை செயல்படுத்த வேண்டும் என்று நமது உயிரையும் துருவ நட்சத்திரத்தையும் அந்த சக்திகளை எடுக்கக்கூடிய வழிமுறைகளை நமக்கு எடுத்து காட்டியுள்ளார்கள். ஆனாலும் அந்த சொல்லிக் கொடுத்த முறைகளையும் நாம் சொல்லிக் கொடுத்த மாதிரி செய்ய வேண்டும். அதை விடுத்துவிட்டு புருவ மத்தியில் ஈஸ்வரா என்று எண்ணி துருவ நட்சத்திரத்தினுடைய சக்தியை பெற வேண்டும் என்று எண்ணி எடுப்பதற்கு பதிலாக நோய் வந்துவிட்டதே, கஷ்டம் வந்துவிட்டதே, வியாபாரத்தில் நஷ்டம் வந்துவிட்டதே, எனக்கு இப்படி ஆகிவிட்டதே, அவருக்கு இப்படி ஆகிவிட்டதே என்று அந்த எண்ணத்தோடு துருவ நட்சத்திரத்தையும் எண்ணி இந்த வேதனைப்பட்டதையும் துன்பப்பட்டதையும் கலந்தால் நாம் எடுக்கக்கூடிய இந்த தியானமும் இந்த ஆத்ம சுத்தியோ பலன் தருவதில்லை. ஏனென்றால் அந்த வேதனை என்ற உணர்வு தான் நமக்குள் அழுத்தம் அதிகமாகின்றது. கஷ்டம் என்ற நிலையைத்தான் எடுத்துக்கொள்கின்றோம். அப்பொழுது அருள்வொளியை நமக்குள் பெற முடியாதபடி, பெற விடாதபடி இந்த எண்ணமே தடையாகின்றது. வேதனை தான் வரும். ஆக சரியான முறையிலே நாம் இதை எப்படி செயல்படுத்துவது, சீராக்குவது? ஆக வேதனை என்பதே கொடுமையான நஞ்சுதான். வேதனை நுகர்ந்தால் நாம் அடுத்த கணம் நம்முடைய கண்ணின் நினைவு எங்கே செல்ல வேண்டும்? ஈஸ்வரா என்று நம் உயிரை பரிபூர்ணமாக புருவ மத்தியில் எண்ண வேண்டும். வேறு நினைவுகள் வரக்கூடாது. அடுத்து துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் பெற வேண்டும் ஈஸ்வரா என்று ஏங்கி அங்கே நிறுத்த வேண்டும். இப்பொழுது உதாரணமாக நமக்கு பசிக்கிறது என்றால் எனக்கு உணவு வேண்டும் என்று கேட்பதைப் போன்று, உணவு யாரும் கொடுக்கவில்லை அல்லது எனக்கு இப்படியே பசித்து கொண்டே இருக்கிறது என்று நம் பசியை பற்றியும் எண்ணுவதில்லை, யாரும் தரவில்லை என்றும் எண்ணுவதில்லை. பசியை நீக்க எங்கே உணவு இருக்கின்றதோ அதை எடை அந்த இடத்தை தேடி அவரிடம் அதை கேட்டு அல்லது அதை நாம் எடுத்து நம் பசியை போக்குகின்றோம். இது போன்றுதான் தீமையை நுகர்ந்தால் அடுத்த கணம் ஈஸ்வரா என்று புருவ மத்தியில் எண்ணி துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி பெற வேண்டும் என்று அங்கே நிறுத்த வேண்டும் நம்முடைய எண்ணங்கள், உணர்வுகளை. அதாவது கண்கள், துருவ நட்சத்திரம், புருவ மத்தி, இந்த மூன்றையுமே சேர்த்து ஒரு குறைந்தபட்சம் ரெண்டு நிமிடமாவது துருவ நட்சத்திரத்தினை அங்கே நிலை நிறுத்தினால் எத்தகைய துன்பம் வேதனை எது இருந்தாலும் இந்த உணர்வு நம் உடலுக்குள் உயிர் வழியாக புகாது, தடுக்கப்படும். அப்படி நாம் தடுக்கப்படும் பொழுது நாம் ஈர்க்க தவறிய அந்த வேதனையை, அந்த துன்பத்தை, அந்த கஷ்டத்தை ஒரு காந்தத்தின் பிடிப்பில் அருகில் வைத்தால் இழுக்கும், நகர்த்தி விட்டால் அது இழுக்காது. இதை போன்றுதான் நம் அருகிலே வரக்கூடிய அந்த வேதனைகளை நாம் இழுக்க தவறப்படும் பொழுது, அதற்கு பதிலாக நாம் துருவ நட்சத்திரத்தை எண்ணி எடுக்கப்படும் பொழுது இந்த வேதனைகள் அதனுடைய ஈர்ப்பு குறைந்த பின் சூரியனுடைய காந்த சக்தி இழுத்து, ஏன்னா நாம் இழுக்க மறுத்ததை அது இழுத்துக் கொள்கின்றது. அப்பொழுது நம் உடலுக்குள் போகாது தடுக்கப்படுகின்றது. வேதனை என்ற உணர்ச்சி நமக்குள் வராது, வேதனை என்ற அணுவும் நமக்குள் உருவாகாது. அந்த வேதனையாக நம்மை இயக்கவும் செய்யாது, நம் உடலுக்குள் அணுக்களாக உடலாகவும் மாறாது. ஆக இப்படித்தான் அந்த நேரத்தில் நம் கண்களின் நினைவையும் புருவ மத்தியையும் துருவ நட்சத்திரத்தையும் இப்படி ஒரு ஆயுதம், அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொழியை பெறக்கூடிய ஆயுதமாக நம் கண்களையும் புருவ மத்தியையும் ஞானிகள் பயன்படுத்த நமக்கு கற்றுக் கொடுத்துள்ளார்கள். ஆக எப்பொழுது எந்த சந்தர்ப்பம் எது வந்தாலும் இதை போன்ற முறைப்படி நாம் செய்தோம் என்றால், நாம் யாருக்கு நன்மை செய்தாலும் அல்லது எந்த ஒரு உதவி செய்தாலும் அவருடைய கஷ்டமோ நஷ்டமோ துன்பமோ நமக்குள் வராதபடி இப்படி நாம் தடுத்து நம்மை நாம் காத்து கொள்ள முடியும். அது நமக்குள் இந்த பேரருள் என்ற உணர்வுகள் இப்படி புருவ மத்தி வழியாக அடிக்கடி இந்த ஆயுதத்தை பயன்படுத்தி, அதாவது ஆயுதம் என்றால் கண்களுடைய நினைவு, புருவ மத்தியில் இருக்கக்கூடிய உயிர், துருவ நட்சத்திரம், இதுதான் விஷ்ணு தனுசு என்று சொல்வது. ஒரு அம்பு போன்று நம் நினைவுகள் துருவ நட்சத்திரத்தின்பால் உயிர் வழியாக சென்று உயிர் வழியாக கவரப்பட்டால் அது ஒரு பாதுகாப்பு கவசமாக பிற தீமையான உணர்வுகள் உள் புகாதபடி தடுக்கும் சக்தியாக இது அமைகின்றது. வீட்டிற்குள் தூசி வந்தால் கதவையும் ஜன்னலையும் மற்ற இடங்களை எப்படி அடைத்து வைக்கின்றோமோ இதை போன்ற தீமைகள் வரும்பொழுது இதை நாம் இப்படி அடைத்து, நாம் அடைப்பது மட்டுமல்ல, துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொழியை பெறுகின்றோம். இதுதான் இங்கே நமக்கு அந்த வேதனையோ துன்பமோ இந்த துருவ நட்சத்திரத்தை பெறுவதற்கு உதவி செய்கின்றது. அப்படி நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அது தீமையும் தடுக்கப்படுகின்றது, துருவ நட்சத்திரத்தினுடைய சக்தியும் பெற நமக்குள் வளர்த்து கொள்ள இது ஒரு உதவியாக அமைகின்றது. அதனால்தான் அதை ஆயுத எழுத்து என்று தெளிவாக நம்முடைய முன்னோர்கள், தமிழ் மொழியை உருவாக்கி கொடுத்தவர்கள் தெளிவாக ஆயுத எழுத்து என்பதை காட்டி அந்த ஆயுதத்தை ஒவ்வொரு மனிதனும் பயன்படுத்தினால் அதில் மீண்டும் இன்னும் தமிழ் மொழியினுடைய நுட்பங்களை பார்த்தோம் என்றால் உயிர் எழுத்துக்கள் என்று சொல்வார்கள், மெய்யெழுத்துக்கள் என்று சொல்வார்கள், உயிர் மெய் எழுத்துக்கள் என்று சொல்வார்கள். எல்லாமே இந்த உயிரோடு சம்பந்தப்படுத்தி தான் அந்த ஆயுதத்தை, இந்த உயிரை அதை நாம் நேரடியாக பயன்படுத்தக்கூடிய அளவிற்கு அது மறைமுகமாக கூட நமக்கு காட்டியுள்ளார்கள். அதைத்தான் நமது ஞானகுரு இங்கு தெளிவாக சொல்லி இந்த ஆயுதத்தை நாம் உயர்ந்த சக்திகள் பெறுவதற்கு பயன்படுத்த வேண்டும். அதை விடுத்து வேதனையும் துன்பத்தையும் கஷ்டத்தையும் நாம் எண்ணினோம் என்றால் நமது உயிர் அதைத்தான் உருவாக்கும். ஆகவே தீமைகளை உருவாக்கக்கூடிய இந்த சந்தர்ப்பங்களை எல்லாம் தீமைகளை அகற்றக்கூடிய சந்தர்ப்பமாக நீங்கள் உருவாக்குங்கள். இந்த தீமையை அகற்றக்கூடிய ஆயுதமாகத்தான் உங்களுக்கு குருநாதர் காட்டிய வழியில மறைந்த உண்மைகளை ஆத்ம சுத்தி என்ற ஆயுதமாக கொடுத்துள்ளேன். அதை சீராக பயன்படுத்தி அவ்வப்பொழுது எப்பொழுதெல்லாம் சிக்கல் வருகின்றது, எப்பொழுதெல்லாம் துன்பம் வருகின்றது, எப்பொழுதெல்லாம் வேதனை வருகின்றது, எப்பொழுதெல்லாம் மனதிலோ உடலிலோ வேதனையோ நோயோ வலியோ தாங்க முடியாத நிலை ஏற்படுகின்றது, அப்பொழுதெல்லாம் இதை செய்தீர்கள் என்றால் உங்கள் எண்ணம் உங்கள் நினைவு மகரிஷிகள் பால் ஞானிகள் பால் செல்லுகின்றது. அந்த சக்தி உயிரால் ஜீவன் கொடுக்கப்படுகின்றது. ஆக தீமை வரும்பொழுது நன்மை பெறக்கூடிய சந்தர்ப்பமாக நீங்கள் மாற்றுகின்றீர்கள். இதுதான் ஆறாவது அறிவு. பிரம்மாவை அதாவது சிருஷ்டிக்கக்கூடிய நிலையை அவன் சிறைப்பிடித்து நல்லதையே சிருஷ்டிக்கக்கூடிய சக்தியாக அந்த ஆறாவது அறிவு செயல்பட வேண்டும் என்று தெளிவாக ஞானிகள் காட்டுகின்றார்கள். அதைத்தான் குரு நமக்கு இங்கே நுட்பமாக நுண்ணிய நிலைகளாக எடுத்து காட்டுகின்றார்கள்.